Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஹெல்த்தியான மில்க் ஷேக் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம் வாங்க. அதுக்கு பேரிச்சம்பழம் ஒரு அஞ்சு பேரிச்சம்பழம் விதைகளை நீக்கிட்டு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருங்க. எல்லாமே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. ஒரு பாதாம் பருப்பு ஒரு ஏழு பருப்பு, கூடவே முந்திரி பருப்பு ஒரு ஏழு பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, ரெண்டு வாழைப்பழம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா காய்ச்சி ஆற வச்சு நல்லா திக்காக இருக்கிற பால் எடுத்துக்கோங்க. ஒரு கால் லிட்டர் அளவுக்கு திக்காக இருக்கிற பால் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் வேணும்னா, உங்களுக்கு இனிப்பு பத்தலை அப்படின்னா நாட்டு சக்கரை சேர்த்திக்கலாம், இல்லைன்னா தேன் சேர்த்திக்கலாம், எது வேணாலும் சேர்த்திக்கலாம். இதில் வாழைப்பழமும் இந்த பேரிச்சம்பழத்துடைய இனிப்பே போதுமான அளவாக இருக்கும். அதே ஸ்வீட் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து இது எல்லாத்தையும் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கணுங்க. அதனால் நல்லா ஊற வச்சுக்கிற வேர்க்கடலை, முந்திரி எல்லாத்தையுமே நான் தனித்தனியாக ஊற வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ இந்த பாதாம் பருப்பு மட்டும் ஊற வச்சுருக்கிறத தோலை வந்து நீக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேர்த்திக்கலாம். ஏன்னா தோலோடு சேர்த்தக்கூடாதுங்க, அதுக்காக தான். இப்போ இதை நல்லாத்தையும் உரிச்சிருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் ஊற வச்சிங்கன்னா போதும். சாதா பச்சை தண்ணி ஊற வச்சு ஊற வச்சாலே போதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, ஹெல்த்தியாக இருக்குங்க. இந்த Banana மில்க் ஷேக் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் இதில் இன்னும் கொஞ்சம் வேணால் அத்திப்பழம் போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் வந்து திராட்சை போடலாம், வால்நட் போடலாம். இந்த மாதிரி எந்த Nuts வேணாலும் நீங்கள் போடலாம். நான் வந்து பேரிச்சம்பழம் இந்த மாதிரி இதெல்லாம் எல்லார் வீட்லேயும் கிடைக்கும், அதனால் இதை மட்டும் சேர்த்திக்கலாங்க. நல்லா இப்போ சம்மர் ஸ்பெஷலாகவும் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், இஃப்தார் ஸ்பெஷலாகவும் நீங்கள் வந்து ஈவினிங்க்கு செஞ்சு வைக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இந்த பேரிச்சம்பழம், இந்த பாதாம் பருப்பு எல்லாத்தையும் நான் வந்து அதே மிக்சி ஜாரில் சேர்த்திக்கிட்டேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு வாழைப்பழம் அதையும் சேர்த்திருங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா ஜில்னஸாக இருக்க வச்சுருக்கேன். சூடாக பால் ஊற்றக்கூடாது, நான் கூலிங்காக வச்சுருக்கேன். அதை பாலையும் சேர்த்திக்கோங்க. பாலையும் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஸ்மூத்தியாக நல்லா பிளெண்ட் பண்ணி எடுக்கணுங்க. நல்லா நைஸாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வாங்க அரைச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நல்லா நைஸாக இருக்கணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நைஸாக இருந்தால் தான் அதில் திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. அதனால தான் நான் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஊற வச்சுருந்தேன் பருப்பு வகைகள் எல்லாத்தையும். அப்போ ஊறும் போது நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக ரீச்சாக இருக்கும், சீக்கிரம் அரைப்படும். இப்போ இதில் ரெண்டு டம்ளரில் நம்ம சர்வ் பண்ணிடலாங்க. அதுக்கு ரெண்டு டம் டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஐஸ் க்யூப் சேர்த்திருக்கேன். ஒவ்வொரு டம்ளர்லேயும் ரெண்டு ஐஸ் க்யூப் சேர்த்துருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு குவான்டிட்டி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா அந்த தண்ணியெல்லாம் நம்ம கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே சேர்த்திக்கிட்டோம். பாருங்கள், சர்வ் பண்ணுற பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கார்னிஷ்காக நீங்கள் வேணால் பாதாம் பருப்பு இல்லைன்னா முந்திரி பருப்பு வந்து நீங்கள் பொடியாக கட் பண்ணி கூட நீங்கள் தூவி விட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்க விரும்பி குடிச்சிக்குவாங்க, அது வந்து வாயில் கடிப்படாது. அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான ஒரு வாழைப்பழம் மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.